கரகாட்டக்காரன் படத்தில் கவுண்டமணி அண்ணன் ஒரு டைலாக் சொல்லுவாப்புல, என்னடி கதை கதையாக ரீலாக விடுற, ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, அமெரிக்காவில் மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, சைனாவில் ப்ரூஸ்லி கூப்பிட்டாகன்ட்டு அதே கதையத்தான் இப்போ இங்கே ஓட்டிக்கிட்டு திரிகிறாங்க. இந்தியாவுக்கு வந்த துபாய் இளவரசர் ரோட்டை பார்த்துவிட்டு, இந்தியா ரோட்டை பார்த்துவிட்டு வாயை கீழே அப்படியே தொங்க போட்டாராம். மறுபடியும் அவரால் துபாய் போகிற வரைக்கும் வாயை தூக்கி உள்ளே வைக்கவே முடியலையா. அது எப்படிப்பா இப்படி போட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ரோட்டை நான் துபாயில் கூட பார்த்தது கிடையாது, இந்த ரோட்டை போட்ட அவரை நான் பார்த்தே ஆகணும்னு போட்ட ரோட்டில் படுத்துக்கிட்டு அடம் பிடிச்சிருக்கார், எந்திரிக்க மாட்டேன்ருக்காரு இளவரசர். அவர் வந்தால் தான் நான் எந்திரிப்பேன், இப்பேற்பட்ட ஒரு மனுஷனை நான் பார்த்தே ஆகணும். ஏன்னா எங்கள் ஊர்லேயும் நாங்களும் ரோடு போட்டிருக்கோம், ரோடா அது, இந்த ரோட்டை பார்த்தா தான் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வடிவேலு அண்ணன் பேசுகிற மாதிரி மூச்சு விடாமல் ஐயா மோடிக்கிட்ட துபாய் இளவரசர் அப்படி தான் தூக்கி வச்சு பேசினாராம் ஐயா நிதின் கட்கரியை. அது மட்டும் இல்லை, ஒரு ஆறு மாதம் துபாய்க்கு இந்த தங்கத்தை நான் தூக்கிட்டு போயிட்டேன்னா துபாயில் ரோடு பிரச்சனையை அடுத்த நூறு வருஷத்துக்கு இல்லாமல் ஆக்கிடுவேன், எல்லாரும் என்னைய பெருமையாக பேசுவாங்க, அதனால் தயவு செய்து ஐயா நிதின் கட்கரியை கொஞ்சம் எங்கள் ஊருக்கு அமுச்சு வைங்கன்னு சொல்லி துபாய் இளவரசர் ஐயா மோடி கையை பிடிச்சிக்கிட்டு ஒரே ரிக்வஸ்ட்டு அப்படின்னு nitin gadkari ஐயா சொன்னார். நான் சொல்லலை, நீங்களும் சொல்லலை, துபாய் இளவரசர் சொல்லியிருப்பாரான்னு தெரியல அவர். ஆனால் ஒருவேளை துபாய் இளவரசர் ஒரு மாதிரியாக கலாய்ச்சிட்டு கூட போயிருந்துருக்கலாம். இந்த மாதிரி ரோட்டை நான் பார்த்ததே இல்லை, இப்படியெல்லாம் யாரெல்லாம் ரோடு ஓட்டா அப்படின்னு அந்த ஆங்கிள்லையும் கூட இதை நம்ம ஏ கேட்டு பார்க்கலாம். பட் அந்த அளவுக்கு வந்து பெருமையாக எங்களை பேசிட்டு போனார். இது வரைக்கும் பாசாக்கால ஐயா மட்டும்தான் வந்து நல்ல அகலமாக ஒரு சட்டியை வச்சு சுட்டுக்கிட்டு இருந்தாப்புல. இப்போ ஆள் ஆளுக்கு ஒரு சட்டியை வாங்கி வச்சுட்டு அவன் அவன் இஷ்டத்துக்கு சுட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா யாரும் வந்து நம்மளை பேசுகிற மாதிரி தெரியலை, அதனால நம்ம விட்டுற முடியுமா? நம்மளை நம்மளே ப்ரமோட் பண்ணிக்கிட்டா தான் உண்டு. இது துபாய் இளவரசருக்கு எப்போ போய் சேருன்றது யாருக்குமே தெரியாது. அப்படி அதிசயமான அந்த ரோடுகள், சில ரோடுகள் நம்ம கண்ணுலேயும் இருக்குது. பாசக ஆட்சியில் ஸ்பேஸ் டெக்னாலஜி ஆ பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பி.
ஐயா nitin gadkari ரொம்ப நாளாக வந்து லைம் லைட்டுக்கே வராமல் இருந்தார். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஐயாவோட எத்தனால் பிரச்சனை பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிச்சு. எத்தனால் விஷயத்தில் ஐயாவை வச்சு குத்து குத்துன்னு குத்துனாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அவங்க குத்துன குத்துல ஐயா அலறி அடிச்சுக்கிட்டு, என்னப்பா நான் இப்படிலாம் பண்ணுவேனா, என்னைய பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாருக்கும் என்ன காண்டுன்னா, இவங்க குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நம்ம குடும்பத்தை குழியில் தள்ள பார்க்குறாங்களா. அந்த எத்தனால் விஷயம், பெட்ரோலில் அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் எத்தனால் கலக்கிறதுனால வெஹிக்கிளுக்கு ஒன்றும் ஆகாது, அது நல்லபடியாக தான் ஓடணும், நம்ம எல்லாரையும் நம்ப சொல்லி கட்டாயப்படுத்துனாங்க. சரின்னு அதுக்கப்புறம் அதையும் விட்டாச்சு. எதுக்காக அந்த எத்தனால் விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா, ஐயாவோட பையன் ரெண்டு எத்தனால் கம்பெனி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கார். இத்தனை நாள் வரைக்கும் எத்தனால் இது வரைக்கும் நமக்கு வந்து கிட்டாமலாக இருந்துச்சு, இல்லை நம்ம பண்ணாமலாக இருந்தோம், இது ஆராய்ச்சி பண்ணாமலாக இருந்தோம். இத்தனை நாள் வரைக்கும் கலக்காதவங்க இப்போ ஏன் திடீர்னு கலக்கிறாங்கன்னு பார்க்குறப்ப அந்த பையன் வச்சுருக்காப்புல. அதுக்கு தான் ஐயாவுக்கு உடனே ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. ஏன்டா இதை வச்சு தான் நாங்கள் சம்பாதிக்கணுமா என்ன? என் மூளையோட ஒட்டு என்ன தெரியுமா, மாதம் இரநூறு கோடி ரூபா வருமானம் என்னால் பார்க்க முடியும். நான் ஒன்றும் இல்லாதவன் நினச்சியா? எனக்கு உண்மையிலேயே பலவித பிஸ்னஸ் எல்லாம் ஒத்துக்கிட்டாப்புல. என் பையன் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறான். இப்போ கூட இதுக்கு ஈரானுக்கு ஒரு எண்ணூறு கண்டெய்னரு, அதுக்கப்புறம் ஈரான்லேருந்து இந்தியாவுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு கண்டெய்னரு, இவ்வளவு ஏன்டா உள்ளூருக்குள்ளேயே இருபத்தெட்டு ரைஸ் மில் ஃபேக்ட்ரி என்கிட்ட இருக்குது, அதுக்கு சப்ளை பண்ணவே முடியலை. அதில் வர்ற காசையே நான் எங்கே கொண்டு போய் சேஃப்டி பண்ணுறதுன்னு தெரியலை. ஆஃப்டர் ஆல் இதில் வச்சா நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னைய இவங்க இது பண்ண பார்க்குறாங்க, அதாவது மிஸ்இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் பண்ணி என்னோட அந்த பேரையும் புகழையும் இவங்க வந்து காலி பண்ண பார்க்குறாங்க, மக்கள் முன்னாடி என்னை கெட்டவனாக கொண்டாந்து நிப்பாட்ட பார்க்குறாங்க. பத்தும் பத்தாவதுக்கு எத்தனை நாளுக்கு இன்னொரு ஒரு பக்கத்தில் ஒரு முட்டு கொடுத்தாப்புல. எப்படின்னா, இந்த எத்தனால் நாளில் விவசாயிகள் எவ்வளவு தூரம் மேம்படுத்தப்படுவாங்க தெரியுமா? விவசாயிகள் வாழ்வை மேம்படுத்தாமல் நான் வந்து ஓய மாட்டேன், இந்த கட்டை வேகாது. விவசாயிகளுக்காக பாடுபடுறவங்க இந்த டெல்லியில் விவசாயிகள் பயங்கரமாக, நம்ம ஊர் விவசாயிகளும் சரி, பஞ்சாப் விவசாயிகளும் சரி, இந்தியாவில் இருக்க எல்லா விவசாயிகளும் இறங்கி போய் போராடினாங்க பலவிதமாக. ரோ ஒட்டு துணி இல்லாமல் நின்னாங்க, எலிக்கறியை சாப்பிட்டாங்க. அதுக்கு விவசாயிகள் ஊருக்குள்ளே டெல்லிக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக சுற்றி பேரிகேட் அமைச்சாங்க. அப்போல்லாம் ஐயா எனக்கு தெரிஞ்சு nitin gadkari ஐயாவை ஏதோ பாதாள சிறையில் அடித்து வச்சுருந்துருப்பாங்க.
இதையெல்லாம் பார்க்காமலே மனுஷன் இருந்திருப்பார். பார்த்துருந்தாப்புலன்னா இந்நேரம் அவர் வேலையை தாண்டி கூச்சிருக்க மாட்டாரா? ஏண்டா விவசாயிகள் இல்லாமல் நீ எங்கே, நான் எங்கே, நாடு எங்கே? அவங்கள காப்பாற்றலைன்னா எனக்கு இந்த கவர்மெண்ட்டு தேவையில்லை, இந்த பதவியும் தேவையில்லை சொல்லியிருந்திருப்பார்ல. அநேகமாக எவனோ ஒருத்தன் ஐயாவுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஐயா யாருன்னு தெரியாத அளவுக்கு ஆக்கி வச்சிருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஐயா அந்த போராட்டத்தை பற்றி வாயவே திறக்கலை. இல்லாட்டினா இன்னைக்கு உட்காந்து காஷ்மீர் விவசாயிகள், அங்கே உள்ள அந்த ஃப்ரூட்ஸ் க்ரோயர்ஸ் இருக்காங்க இல்லையா, பழ உற்பத்தியாளர்கள், அவங்களுக்காகவே ஸ்பெஷல் மேடாக ஒரு திட்டத்தை ரோடெல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கார். அதுலேயும் எப்படி இந்த டாலர் ஸ்ட்ராங்கர் ஸ்மார்ட்டர்ம்பாங்கல்ல, அந்த மாதிரி க்ரீனர் ஸ்மார்ட்டர், அதுக்கப்புறம் வேறு இன்னொன்று என்னமோ ஒன்று சொல்லியிருக்காப்புல, டெக்னாலஜி சம்திங், அதையெல்லாம் வச்சு நான் பயங்கரமாக போட போகிறேன். இந்தியாவை பார்த்து உலகம் எல்லாரும் நம்மக்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு போவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். நம்மெல்லாம் எப்படி வெளிநாடு போயிட்டு சில விஷயங்கள் கற்றுக்கிட்டு வர்றோமோ, ரோடு எப்படி போடுறது அப்படின்றத நம்மக்கிட்டே அது கற்றுக்கிட்டு வெளிநாடெல்லாம் போயிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அந்த அளவுக்கு எங்கள் ஆளுகள்லாம் பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க, ராத்திரி பகல் பாராமல். அந்த ஃப்ளோவில் தான் ஒரு மேட்ரை சேர்த்தாப்புல சொல்லிட்டாரு. நம்ம ரோடு எந்த அளவுக்கு, ஏன்னா துபாயில் வந்து ஒழுங்காக ரோடு இல்லையா சொல்கிற ஐயா சொல்கிறார். அந்த ரோடோட மெயின்டெனன்ஸு இந்தியாவோட ரோடு மெயின்டெனன்ஸை கம்பேர் பண்ணுறப்ப துபாய் இளவரசருக்கு ஒரே துக்கமாக போச்சான், வெக்கமாக போச்சான். எப்படி நம்ம இந்தியாவில் போயிட்டு, ஏன்னா இப்போ ஏற்பட்ட ஒரு ரோடை பார்த்துட்டு நம்ம ஊர் ரோட்டை பார்க்குறப்ப இதெல்லாம் ரோடா, நம்ம பண்ணுறதெல்லாம் வந்து இதுவா நல்லா இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்தியாவில் nitin gadkari போட்ட ரோடு மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு பயங்கரமாக ரோடு போட்டிருக்காரு. ரோடு அப்படின்னாலே நிதின் ஞாபகம் தான் எனக்கு வரும். அந்த ரோட்டில் கட்கரியோட மூஞ்சியை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி nitin gadkari ஐயாவை யோசனை. அதாவது அங்கே போய் அது அவர்கிட்ட என்ன ஏதுன்ற அந்த இது ஐடியாஸ் மட்டும் கிடையாது, ஐயாவையே தூக்கிட்டு போய் ஆறு மாதம் வச்சிருந்து அந்த துபாயை ஒட்டு மொத்தமாக மறுபடியும் சீரமைச்சு புத்தம் புது பொலிவுடன் துபாயை துபாய் இளவரசர் கையில் கொடுத்துட்டு வரணும். அதுக்காக வந்து நீங்கள் எப்படி, ஆனால் ஐயா மோடி முடியாதுன்ட்டாப்புலையா, முறைக்க முறைக்க முடியாது. அவர் இந்தியாவை தவிர வேறு எங்கேயுமே இந்த மாதிரியெல்லாம் ரோடு போட மாட்டார். மாட்டிக்குவாங்க, நம்ம ஊர்லேயே மாட்டிக்கிட்டாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இண்டோரில், இண்டோர் இருக்கு இல்லையா, அந்த ஊரில் ஒரு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி ஒரு ரோடு ஒன்று போட்டிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி ஓப்பன் பண்ணி நாலு மாதம்தான் ஆகுது. நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா செலவு, ஓப்பன் பண்ணி நாலு மாதம்தான் ஆகுது. பூரா அட்வென்ச்சரஸ் ரைடாக ஓடிக்கிட்டு இருக்காங்க.
நாற்பத்தி ரெண்டு கோடி. அங்கே இருக்கிறவங்க பூரா அதை எடுத்து போட்டு கிளி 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 கிளின்னு கிழிக்கிறாங்க. ஏன்டா துபாய் இளவரசருக்கு எங்கே தான் உங்கள் ஃபேக்ட்ரியில் எங்கேயாச்சும் ரோட்டு காட்டினீங்களா, இல்லை பாராளுமன்றத்துக்கு போகிற வழியை ஏதாவது காமிச்சிங்களா? அதை மட்டும்தான் இந்தியான்னு நினச்சிட்டு போயிட்டாப்புலே என்ன? இங்கே வந்து இண்டூருக்கு பாருங்கப்பா, எங்கள் ஊரில் நாற்பது, அதான் நீ நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா இல்லை ஐம்பது கோடி ரூபாய்க்கு போடக்கூட இல்லை. இந்த போட்டாங்களே ஒரு கிலோமீட்டருக்கு நூற்றி நாற்பது கோடி ரூபாயோ எவ்வளவோ ரோடு போடுறதுக்கு போட்டாங்க சார். சிஏஜி மூலியமாக எடுத்து காமிச்சாங்க. வெறும் ஒரு நாலு கிலோமீட்டருக்கு அறநூறு கோடி ரூபா சம்திங் ஏதோ செலவழிச்சாங்க நாலு கிலோமீட்டருக்கு. அப்படி என்னத்தான் இங்கே ரோடு போட்டாங்க அப்படின்றது தெரியவே மாட்டேன்ட்டுச்சு. ரோடே தெரியலை முதல்ல. அந்த அளவுக்கு எது ரோடு எது ரோடு இல்லைன்னு தெரிகிற அளவுக்கு டெக்னாலஜி. நீங்கள் வெறும் தப்பான நினச்சக்கூடாது. இண்டோரில் போட்டு அட்டி அட்டி நடிச்சிருக்காங்க. சரி, அது பரவாயில்ல. இப்போ புதுசாக மகாராஷ்டிராவில் ஒரு பாலம் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த பாலத்தோட செலவு இரநூறு கோடி ரூபா. பலவன் பாலம்னு சொல்லி அந்த பாலத்தோட பேர். ஆனால் அதுக்கு கவர்மெண்ட்டு வச்ச பேர் பலவன் பாலம். அதை யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா அந்த கம்ப்யூட்டர்ஸ், அவங்க வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? Gadkari amusement park. Gadkari amusement park. இந்த எட்ஜிலேருந்து அந்த எட்ஜுக்கு நீ உயிரோடு போய் சேர்ந்துட்டீன்னா அது உன் வாழ்க்கையோட ஒரு பெரிய த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். வேறு எங்கேயுமே, அதாவது நம்ம எவ்வளோ இந்த டிஸ்னிலேண்டு பார்த்துருப்போம், ஜுராசிக் பார்க் பார்த்துருப்போம், அதை எல்லாத்தையும் தாண்டி பயங்கரமான ஒரு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய, டெய்லி அதை கிராஸ் பண்ணி பல பேர் போயிட்டு வராங்க. ஏன்னா பாலம் எந்த லட்சணத்தில் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அதுவுமே ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் தானே வரும் எல்லாமே சேர்ந்து. அதோட ஏற்கனவே இடிஞ்சு விழுந்த எத்தனையோ பாலங்கள் இருக்குது. புதுசாக அப்போ தான் கட்டினாங்க. புதுசாக கட்டின பாலத்தில் ஒட்டு மொத்தமாக போய் நின்று எல்லாரும் கொண்டாடினதுக்கு ஒரு இரநூறு பேர் செத்து போயிட்டான். கேட்டதுக்கு வெயிட்டு தாங்கலை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்ட்டாங்க. ஒரே வார்த்தையா வெயிட்டு இவ்வளோ, உங்களை யார் அந்த பாலத்து மேலாம் ஏறி நிற்க சொன்னது? அதுக்காக நாங்கள் கட்டி வச்சுருக்கோம் பாலத்தை, நாங்கள் ஃபோட்டோ எடுக்கத்தானே கட்டி வச்சோம், நீங்கள் போக்குவரத்துக்கு யூஸ் பண்ணால் அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பூனேல ஒரு ரோடு நைன்டீன் செவன்ட்டியில் ஒரு ஆள் கட்டியிருக்காப்புல. அவர் பேர் என்னன்றது தெரியல. அந்த ரோட்டை போட்டு அந்த ரோட்டை போட்டதுக்கப்புறம் அதில் ஒரு பாட் ஹோல் கூட விழுக முடியாத அளவுக்கு இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நோ ரிப்பேர்மெண்ட்ஸ். அந்த ரோடு அப்படிப்பட்ட ஒரு ரோடு அங்கே போட்டிருக்க அந்த ரோடு. இப்போ நாலு மாதம் தாங்குமான்னு கேட்டிங்கன்னா ரோடு ஏன் இங்கே அதை போ திறந்து வச்சதுக்கப்புறம் ஒரு வேளை யதார்த்தமாக அந்த இடத்துக்கு வந்து சும்மா போகிறாங்கன்னு வைங்களேன், அமைங்க ஒரு ரோடு போட்டாங்களே எங்கடா அது ரோடு பூரா ஏதோ அந்த மரம் நடுறதுக்காக குழி தோண்டின மாதிரி அங்கனைக்கு அங்கன, அதுவும் கரெக்டான ஒரு இடைவெளியில் கிடக்குது எல்லாமே. அந்த ரோடு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க ஆல்மோஸ்ட் எல்லா ரோடுமே அப்படித்தான் இருக்கிறது. அதாவது நீங்கள் இவங்க புரியுது, பேசணும், எல்லாம் செய்யணும், பண்ணணும். ஆனால் இப்போ உடனே உடனே எடுத்து எல்லாத்தையும் போட்டுடுறாங்களே சார். இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் ஐயா கட்கரிக்கு. உண்மையிலேயே இருக்கிறதுலையே மேல் மட்டத்தில் கொஞ்சம் நல்லா பிரெயினியாக இருக்கிறது, அதாவது மனுஷனை வந்து குத்தம் சொல்ல முடியாத அளவு இருக்கிறது ஐயா nitin gadkari மட்டும்தான். பட் இருந்தாலும் அவர் வந்து இவங்க எல்லாத்தையும் காட்டிலும் ஒரு தீவிரமான ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர். அதில் ஐயா இப்போ எதுக்காக ஐயாவை எத்தனை நாளில் வந்து கொண்டாந்து விட்டு சிக்கி ஆளை வந்து முக்கி எடுத்தாங்க அப்படின்னா, விட்டால் இந்த மனுஷன் பெரிய ஆளாயிரம் ஏதாச்சும் ஒன்றை போட்டு இப்போயே அமுக்கி வை. ஏன்னா அடுத்த தேர்வில் அவர் தான் இருக்கிறார், nitin gadkari தான் இருக்கிறாரு. பாப்போம். அதனால மனுஷன் என்ன பண்ணிட்டாப்புல, அவர் வேலை உள்ளது அவர் வேறு வழி இல்லை, அவர் அவர் அவரே தூக்குறதுக்கான ஒரு முடிவில் தான். வேறு வேறு எவனுமே பக்கத்தில் வரமாட்டேன், தனி ஒரு மனிதனாக நின்று போராடி தன்னோட புகழை, ஐயா நான் இவங்கள மாதிரி இல்லை, உண்மையிலே வந்து நான் வந்து கொஞ்சம் டேலண்டான ஆள் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. பார்ப்போம். பட் இருந்தாலும் நீங்கள் டேலண்டான ஆளாக இருக்கலாம், ஆனால் அவங்க உங்களை விட டேலண்டான ஆளாக இருக்கிறாங்களே உங்களை அடிக்கிறதுல. அதை உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அவருக்கு எதிர்த்தாப்புல வேலையை, அதாவது நீ என்ன வேணாலும் பண்ணு, நீ என்ன பண்ணினாலும் என் இடத்துக்கு உன்னால் வரவே முடியாது அப்படின்றது தான். இதைத்தான் வந்து துபாயில் இளவரச இளவரசர் வந்து என்னை வந்து அப்படியே விடமாட்டேன்ட்டாப்புல. அதாவது என் மேலே அவருக்கு அப்பேற்பட்ட என்னோட மூளையோட அந்த செயல்பாட்டை பார்த்து மனுஷன் ஃப்ரீஸ் ஆகி நின்ட்டாரு அப்படின்ற லெவலுக்கு பேசியிருந்திருக்காரு. பரவாயில்ல, துபாய் இளவரசர் காதில் இதை விழுகாமல் பார்த்துக்குவோம். ஏன்னா தப்பி தவறி அவர் ஏதாவது நான் எப்படா சொன்னேன் இல்லை ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டாப்புலன்னா அது இன்னும் கொஞ்சம் வம்பாக போயிடும். இந்தியாவில் இருக்க ரோட்ஸை பற்றி நீங்கள், அதாவது ஹைவேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதையும் சொல்லிடுங்க. நன்றி.